ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு மறக்காமல் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டில் இருந்து பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் மெயின் பஸ்ஸு ரூட்டில். இது ஒரு ஊருக்கு பக்கத்தில், அதாவது ஒரு அரை கிலோமீட்டரில் ஊர் இருக்குது, ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு செவ்வல் மண். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு போர், ஒரு கிணறு உண்டு, ஒரு மாட்டுச்செட்டு இருக்குது. இது பரப்பளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் ஏழு சென்டு. நல்ல ஒரு செவ்வல் சார்ந்த மண். பாருங்கள், மக்காச்சோளமெல்லாம் போட்டு பயிரிட்டிருக்காங்க. இது முன்னாடி வந்து கடலையெல்லாம் பிடுங்கி விட்ருக்காங்க. ஒரு பத்து ஐம்பது தென்னை மரமும் இருக்குது. தென்னை மரமே நல்லா இப்போ தான் பாலை போட்டு காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. நல்ல ஒரு சிறப்பான இடங்க. இதில் பார்த்தீங்கன்னா எந்த வெள்ளாமை வச்சாலும் நல்லா வரும். நல்ல சிறப்பான இடம்தான். எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க, ரெண்டு ஏக்கர் எனக்கு ஒரு எழுபது லட்ச ரூபா பட்ஜெட்டில் வேணும், ஒரு அறுபத்தஞ்சி லட்ச ரூபா பட்ஜெட்டில் வேணும், ஒரு ஐம்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில் வேணும்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தான் இது. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, உருட்டை அப்படியே ரெண்டு ஏக்கர் ஏழு சென்டும் அறுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான மண் தான். நீங்கள் இடத்த வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா விசிட் பண்ணி உங்களை நேரடியாக சிட்டிங் அரேஞ்ச் பண்ணுறேன். மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கும் பையர்ஸு மற்றும் வியூவர்ஸுகளும் என்னோடய சேனலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இது வரை நம்ம சேனலுக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதெல்லாம் கடலை போட்டிருக்காங்க. பூராமே இப்போ தான் ஒரு பகுதி கடலை பிடிங்கிட்டாங்க, ஒரு பகுதி இருக்குது. இது விலையை பத்தாதனால கொஞ்சம் லேட்டாக பிடுங்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த மக்காச்சோளம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் அறுவடைக்கு வந்துடும். கிணத்துல பார்த்திங்கன்னா எப்படி தண்ணி கிடக்குன்னு பாருங்க. பூராமே போர் தண்ணி எல்லாம் கேணிலேயே ஊறுது தண்ணி. அந்த அளவுக்கு சிறப்பான ஏரியா. இந்த தண்ணி எப்படி ஊறுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வைகை டேம்லேருந்து அப்படியே தண்ணி மழை பெஞ்சு பெருகுச்சுன்னா அதோட உபரி நீர் வந்து வெளியேறும். அதாவது நிலத்தடி நீர் நல்லா ஸ்டோரேஜ் கிடைக்கும். நல்லா சிறப்பான இடம். நீங்கள் வந்து நேரில் இடத்த பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ண மாட்டீங்க. நல்ல ஒரு செவல் சார்ந்த மண், விவசாயத்துக்கு அருமையாக இருக்கும். அதே போல் இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விவசாயங்கள் நிறையா நடந்துகிட்ருக்கு. அதேமாரி இது ஒரு தார் ரோடு பேஸ்லேயும் இருக்குது. தார் ரோட்டில் அதாவது லேண்டுக்குள்ளே வர்ற பாதையும் போட்டு வச்சுருக்காங்க. இங்கிட்ட ஒரு கட் ரோடு வேறு இருக்குது இதுக்கு. இந்த இந்த பாதையிலேருந்து நேராக ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே போனோம்னா ஒரு கட் ரோடு பேஸ் கிடைக்கும். கட் ரோடு இப்போ தான் ஜல்லி போட்டிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தை தார் ஊற்றிடுவாங்க. மேலும் தொடர்பு கொள்ளுங்கள் Dindigul K S real estate. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.